Hi guys, welcome to D D nature. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே ஆல் என்ற ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மொபைல் கூட கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதேன் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கார்டனில் வந்து புது புது விதைகள் போட்டு நம்ம வந்து முளைக்க வைக்க போகிறோம், பதியம் போட போகிறோம். ஸோ அது என்னென்ன சீட்ஸ்லாம் நம்ம வந்து போட போகிறோம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த வாட்டி நான் வந்து க்ரோ பேக்கில் தான் போட போகிறேன். பாலித்தீன் பேக் கிடையாது. ப்ளஸ் வந்து நம்ம கீழே தரையிலையும் வைக்க போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா நான் வந்து ஆல்ரெடி வந்து வாங்கி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்துக்கு மேலே ஆகுது இந்த க்ரோ பேக் வந்து வாங்கியிருக்கிறது. ஒரு பன்னெண்டு பேக் இருக்கும் என்கிட்ட. ஸோ இந்த பன்னெண்டு பேக்லேயும் ஒவ்வொரு பேக்லேயும் ரெண்டு கிலோ கோகோபிட் கட்டியோட சேர்த்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிது. இது எப்படி கிடைச்சிது அப்படின்றத வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த க்ரோ பேக்கில் இருக்க அந்த கோகோபிட் கட்டி எல்லாமே எடுத்து நம்ம வந்து ஒரு பா ஒரு பெரிய டப்பு மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கேன் இருக்கும் இல்லையா, ட்ரம்மு மாதிரி இருக்கும், அதில் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா பன்னெண்டு கட்டி போடுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு கட்டியும் ரெண்டு கிலோ. ஸோ ரெண்டு கிலோ அப்படின்றப்போ நம்மளுக்கு வந்து பன்னெண்டு கட்டி, பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு கட்டி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து ஊறணும். நல்லா வந்து புது புதுன்னு வரும் அந்த கோகோபீட்லாம். ஸோ ஊறணும் அப்படின்றதுனால நான் வந்து ட்ரம்மில் போட்டுக்கிறேன். ஸோ பெருசாக வந்து டப்பு மாதிரி நம்மளாண்டு கிடையாது. அதனால் இந்த ட்ரம்மில் போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணலான்னு இருக்கோம். ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன ரெடி பண்ண போகிறோம் அதை தான் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்கிறேன் நான். நம்ம வந்து எந்த ஒரு செடி வளர்க்குறதா இருந்தாலும் சரி, சீடு வந்து பதியம் போடுறதா இருந்தாலும் சரி, அது தரையிலையா இருக்கட்டும், இல்லை க்ரோ பேக்லையா இருக்கட்டும், இல்லை நீங்கள் டெரஸ் கார்டனில் வச்சு க்ரோ பேக்கில் வளர்க்குறதா இருந்தாலும் சரி, நம்ம மண்ணாக இருந்தாலும் கொக்கோ பிட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து உரம் எல்லாமே போட்டு நம்ம வந்து வளர்க்கும் பொழுது செடி வந்து சூப்பராக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அதை பற்றி தான் இந்த டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம எல்லா பேக்லேயும் இருக்கிற கோகோ பீட் எடுத்து ட்ரம்மில் போட்டாச்சு. ஸோ இதில் வந்து சிலது வந்து உடஞ்சே இருக்கும், தூள் தூளாகவும் இருக்கும், சிலது வந்து நல்லா அந்த கட்டி வந்து நீட்டாகவே இருக்கும். இதெல்லாம் வந்து நல்லா ஊற வைக்கணும். ஸோ இப்போ ஊற வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். ஸோ நம்ம கோகோபீட்லாம் வந்து அதில் போட்டாச்சு. அதாவது கோகோபீட்னா சிலருக்கு வந்து டக்குன்னு புரிய மாட்டேங்குது, தேங்காய் நார் கட்டிகள். ஸோ இதை வந்து போட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றணும். அந்த தேங்காய் நார் கட்டிகள் வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா நம்ம மூழ்காத அளவுக்கு நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ஊறாது. ஊறுற தன்மை இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அந்த கோகோபீட்டை விட ஒரு ஒன் அடி ஒரு அடி அரை அடி கொஞ்சம் மேலே அதிகமாக தண்ணி இருக்க மாதிரி ஊற்றிக்கோங்க. சூப்பராக வந்து ஊறி வந்துடும். ஸோ நான் வந்து ட்ரம்மில் ஊற்றுறதுனால அந்த தண்ணி வந்து டியூப் வச்சு வந்து ஃபில் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஃபில் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஃபுல்லாக கிடையாது, அந்த தேங்காய் நார் கட்டிகள் வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து ஊற்ற போகிறோம். நிறைய பேர் வந்து இந்த கோகோபீட் வந்து ஆன்லைன்லேயோ இல்லை நம்ம வந்து கார்டன்லேயோ போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்து தான் செடிகள் வந்து வளர்க்குறாங்க. ஸோ நான் வாங்கினது வந்து ரொம்ப சீப்பாக வாங்கினேன். நம்ம வந்து கவர்மெண்ட் கிட்டு தான் இது. ஸோ நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த பேக்கை பார்க்கும்பொழுதே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம செடிங்க வந்து வளர்க்குறதுக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் இல்லை அப்படின்றதுனால நான் வந்து க்ரோ பேக் வந்து கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது தான் எனக்கு வந்து இந்த ஆஃபர் கிடைச்சிது. ஸோ நம்ம வந்து வாங்கிட்டு வந்து அழகாக மாடியில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சு நம்ம வந்து வாங்கிட்டு வந்தது. ஆனால் வந்து மாடியில் வந்து வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டில். ஸோ டெரஸ் கார்டன் வைக்கும் பொழுது வீக் ஆகிடும் பில்டிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்னதுனால நான் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டேன். அதனால தான் இந்த சிக்ஸ் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்மளுடைய கார்டன்லேயே வந்து ஸ்பேஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ செடிகள் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நல்லா வளர்ந்துருச்சு இல்லையா, அதனால அதுக்கு பக்கத்தில் கீழே வந்து லைனாக அடுக்கி விட்டுடலாம், இருக்கிற விதையும் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வந்து ரெடி பண்ணவே ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இது எந்த அளவுக்கு வந்து க்ரோத்திங் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதெல்லாம் வந்து சூப்பராக பதப்படுத்தினா தான் நம்மளுக்கு வந்து கோகோ பெட்லாம் வந்து நல்லா வந்து வளர்ச்சி தன்மையை கொடுக்கும். அதை கூட நம்ம என்னென்னலாம் வந்து கலக்க போகிறோம் அப்படின்றதையும் வந்து சொல்கிறேன் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக. நம்ம வந்து இது செட்டாக தான் வாங்கினது, கவர்மெண்ட் கிட்ட அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாமே வந்து சேர்த்து கொடுத்துருவாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி தான் வந்து உரம் மாதிரி ரெடி பண்ண போகிறோம் நம்ம வந்து இந்த மணலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக வந்து நான் ஊற வச்சு வச்சுட்டேன். ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படின்றது பன்னெண்டு ஹவர் ஊறினா போதும் கோகோபீட்டு தேங்காய் நார். ஸோ அதை எடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி ஒரு டப்பு எடுத்திருக்கேன். அதில் அடியில் வந்து ஒரு சின்ன ஒரு கோணி மாதிரி, அதாவது பேகு, அதை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா மொத்தம் வந்து அடியில் போயிடக்கூடாது அந்த தேங்காய் நார்கள். ஸோ அதுக்காக அதை எக்ஸ்ட்ராவாக அதை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து தானாக வந்து வடிகட்டி வந்துடும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்து கையிலேயே கூட எடுத்து பிழிஞ்சு போடலாம். நான் வந்து ட்ரம்மில் போட்டதுனால நம்ம எடுத்து கையில் பிழிய முடியாது. ஸோ அதுக்காக ஒரு பக்கெட் வச்சு நல்லா எடுத்து எல்லா கோகோ பெட்டியும் எடுத்து இதில் போட்டாச்சு பாருங்கள், ஃபில் பண்ணியாச்சு. நல்லா அந்த தண்ணி எல்லாமே வந்து ட்ரை ஆகிடுது. ஸோ ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து பொற பொறன்னு வந்துடுச்சு இந்த தேங்காய் நார்கட். அது வந்து ஊறின உடனேவே எப்படி இருக்குது பாருங்கள், மணல் மாதிரி இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதில் நம்ம என்னென்னலாம் வந்து நம்ம கலக்க போகிறோம் அப்படின்றதையும் சொல்கிறேன். நம்ம கவர்மெண்ட் கிட்டில் வந்து எல்லாமே செட்டாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம கடையில் வாங்கினா கூட அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக போய் வாங்கிட்டு வர முடியுமா அப்படின்றது தெரியல. இதில் கிராம் கணக்குலேருந்து எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பராகவும் இருக்குது. நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பேக்கில் ஃபில் பண்ணி நம்ம வந்து செடி வந்து பதியம் போடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும், விதைகள் வந்து பதியம் போட. இப்போ நான் வந்து அதில் போட்டு தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எடுத்து தனியாக வந்து கீழே வந்து கொட்டி விட போகிறேன். அதுக்கும் ஒரு பேக் கட் பண்ணி போட்டிருக்கேன். அரிசி கோணி பேக் இருக்கு இல்லையா, அரிசி பேக், அதை தான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ தரையில் போட்டு அதை வந்து எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால அதில் போட்டிருக்கேன்.
ஸோ உங்களுடைய விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் வந்து கோகோபீட்டை வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? நீங்கள் வந்து அளவு வந்து தெரியும். ஸோ ஒரு தேங்காய் நார் கட்டி வாங்குறீங்க, இல்லை ரெண்டு வாங்குறீங்க, மூணு வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம உரம்லாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து மொத்தமாக வந்து பன்னெண்டு கட்டிகள் போட்டிருக்கேன். பன்னெண்டு கட்டினா ரெண்டு கிலோ ஒரு கட்டி, அப்போ இருபத்தி நாலு கிலோ. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து போடுறேன் இல்லையா? அதனால தான் இந்த பேஸ்கெட் பெருசாக போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவுகள் பார்த்து பயன்பெறலாம். சூப்பராக இருக்கும். நம்ம செடியும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து வெளியில் கோகோபீட் வாங்கியிருக்கீங்க, அந்த கோகோபீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உரங்கள்லாம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து நீங்கள் ரெடி பண்ணி பதப்படுத்தி நீங்கள் வந்து செடிகள் வந்து பதிய போடும் போது சூப்பராக வரும். அது விதையாக இருந்தாலும் சரி, செடிகளாக இருந்தாலும் சரி, நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இல்லை கவர்மெண்ட் கிட்ட வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுலேயே வந்து புக்கில் இருந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு சீட்ஸ்லேருந்து செடியிலேருந்து எல்லாமே கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். அளவோடு கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த புக்ஸை பார்த்துக்கிறோம். நம்ம வந்து செடிகளை வந்து வளர்க்கறதுக்கு தயாராகலாம். ஏன்னா நம்மளுக்கு தெரியவே இல்லை செடிகள் வளர்க்க அப்படின்னா தெரியாதவங்க கூட வளர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த புக்கு நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு அது தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலில் நான் இந்த வீடியோவை பற்றி போட்டிருக்கேன். நான் வாங்கிட்டு வந்த அன்னைக்கே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் கிட்ட பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள், டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு புரியும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம தேங்காய் நார் கழிவுகளை வந்து எடுத்து ஆற வச்சாச்சு இல்லையா? இதில் நம்ம என்னென்ன உரம்லாம் போடுறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இதில் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது கிராம் கணக்கில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம போட்டிருக்க பன்னெண்டு கட்டிகளுக்கு ஏற்ற மாதிரி. நீங்கள் ஒரே வாட்டியாக எல்லா கட்டிகளையும் போட்டு நீங்கள் வந்து தயார் செய்யலை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அளவுகளும் வந்து அந்த புக்ஸில் இருக்குது. அதையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து உரம்லாம் வந்து போடுறது ரொம்பவே சூப்பராக இருக்கும், கரெக்டாக இருக்கும் பதமாக. இது வந்து செடிகள் வந்து வளர்க்குறதுக்கு ஆசை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், பார்த்தாலும் புரியும். ஸோ வளர்க்க ஆசை இல்லாதவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப நேரம் நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றத தான் வந்து கமெண்ட்ல சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கவங்க இந்த வீடியோ பார்க்காம ஸ்கிப் பண்ணுறது நல்லது. ஸோ இப்போ வந்து நம்ம இதில் வந்து அவங்க கொடுத்துருக்க உரம்லாம் என்னென்ன உரம்லாம் நம்ம வந்து கட் பண்ணி போடுறோம் அப்படின்றத சொல்கிறேன் டீட்டெயிலாக. இப்போ வந்து தேங்காய் நார் கட்டிகள் வந்து நம்ம தயார் செஞ்சாச்சு. ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்தாச்சு. அதாவது பன்னெண்டு மணி நேரம் வந்து ஊற வச்சா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு உதிரி உதிரியா. இதுடன் நம்ம வந்து என்னென்னலாம் சேர்க்க போறோம் அப்படின்றத சொல்றேன். நான் போட்டிருக்க பன்னெண்டு கட்டிகளுக்கான அளவுகள் நான் சொல்றேன். நீங்க போடுற அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து குறைச்சிக்கோங்க. இப்போ வந்து நானூறு கிராம் அசோஸ்பைரில்லம் போட்டிருக்கேன். நானூறு கிராம் பாஸ்போ பாக்டீரியா போட்டிருக்கேன். இரநூறு கிராம் ட்ரைகோடர்மா வெரைட்டி வந்து போட்டிருக்கேன். ஸோ போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்றேன், ஆனால் வீடியோவில் போடாமையே காமிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் போடுறதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, அஞ்சு கிலோ மண்புழு உரம் அல்லது பத்து கிலோ தொழு உரம் கலக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மண்புழு உரமும் தொழு உரமும் தான் வந்து ஏதாவது ஒன்று நம்ம வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு இருக்கோம் இல்லையா? நான் வந்து மண்புழு உரம் வந்து கலந்து தான் விட்டுட்ருக்கேன் அந்த தேங்காய் நார் கட்டிகளில். ஃபஸ்ட்டு அதை வந்து கலந்து விட்டுட்டு கூடவே நான் வந்து கொஞ்சம் மணலும் வந்து சேர்த்துருக்கேன். மணல்னா நான் வந்து என்னுடைய தோட்டத்தில் இருக்க மணலையே வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன் தேங்காய் நார் கட்டிகள் கூட. ஸோ ஏன்னா கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம வந்து காமிக்கிற பேக்கெட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கும்பொழுது தெரியும், இது வந்து கவர்மெண்ட்டில் நம்மளுக்கு வந்து கிட்டு வாங்கும் போதே கொடுத்தது. ஸோ இதை தான் வந்து நம்ம கட் பண்ணி போடுறோம். இது கூட வந்து மண்புழு உரம், தொழு உரம் இதெல்லாமே வந்து நம்ம போட்டு ரெடி பண்ணுறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை வந்து ஒரு பத்து நாள் நல்லா வந்து காத்தோட்டமாக வச்சுக்கணும். காற்றோட்டமான இடத்துல வந்து வச்சோம்னா நல்லா வந்து அந்த நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் நார் கழிவுகள் ஊடகம் வந்து தயாராகி விடும். ஸோ இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் செடிகள் வளர்க்குறதுக்கு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இதை வந்து நல்லா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுலையும் ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. நம்ம சும்மா ஒன்றையும் பாதியமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அங்கங்கே அந்த கட்டிகள் வந்து நிற்கக்கூடாது. நம்ம போட்டிருக்க அசோஸ்பைரிலமும் இருந்தாலும் சரி, இல்லை பாஸ்போ பாக்டீரியா இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகி தெரியவே கூடாது. தேங்காய் நார் கழிவுகள் வந்து எப்படி நல்லா உதிரியாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம போடுற உரமும் வந்து மிக்ஸ் ஆகி நல்லா எல்லாம் ஒரே ஈவனாக இருக்கணும். அதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, அதுதான் நம்மளுக்கு மெயின் ரீசன். ஸோ அதை வந்து நல்லா வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நான் நிறைய போட்டிருக்கறனால உங்களுக்கு வந்து லென்த்தியாக இருக்க மாதிரி இருக்கும் வீடியோ. நீங்கள் வந்து கம்மியாக வந்து தேங்காய் நார் கட்டிகள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ரொம்பவே சீக்கிரமாக சிம்பிளாக முடிஞ்சிடும். முன்னாள் நைட்டே வந்து ஊற வச்சுட்டு டக்குன்னு வந்து இதெல்லாம் வந்து மருந்தெல்லாம் நம்ம வந்து கலக்கும் பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ செடிகளை வந்து வளர்ச்சிக்கான ஒரு தயாராகிவிடும் மண் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கலாம். இதை நம்ம வந்து நிறைய போட்டு ரெடி பண்ணுறதுனால கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது. ஸோ வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து கார்டன்லையாக இருந்தாலும் சரி, இல்லை டெரஸ் கார்டன்லையாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து கொக்கோ பீட்டு அந்த பேக்கில் வந்து நம்ம ஃபில் பண்ணி வச்சோம்னா நல்லா வந்து காத்தோட்டமாக இருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே கூட வந்து ஒரு டார்பாயோ இல்லை எங்கேயாவது ஒரு இடம் இருக்குது உங்களுக்கு ஏதாவது ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஆனால் இதை மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு பத்து நாள் கண்டிப்பாக வந்து காற்றோட்டமான இடத்தில் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது வந்து குழந்தைகள் வந்து போகாத இடமா பார்த்து வைங்க. ஏன்னா மருந்தெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் ரிஸ்கி எடுக்கக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு டார்பாயெல்லாம் ஏதாவது போட்டு மூடி கூட விடுங்க, லைட்டாக காற்று போகிற மாதிரி. ஸோ இல்லை நம்ம வந்து கார்டனில் வச்சுருக்கோம், உள்ளே யாரும் போக முடியாது அப்படின்னா அந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வாரம் வந்து ஊர்னா போதும், சூப்பராக அந்த மண் கலவை வந்து தயாராகிடும். நான் இந்த கலவையை வந்து ரெடி பண்ணுறது வந்து ரொம்ப அதிகம். ஸோ பன்னெண்டு தேங்காய் நார் கட்டிகள் போட்டு வந்து நம்ம வந்து உரம்லாம் போட்டு ரெடி பண்ணுறோம் இல்லையா, அப்போ அந்த அளவுக்கு வந்து குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ இதை வந்து நானே வந்து ரெடி பண்ணுறேன் என்னோட செடிகள் வளர்ப்புக்காக. ஸோ அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம வந்து செய்யும் பொழுது ரொம்பவே சூப்பராக வரும். நம்ம எவ்வளோ எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம ஒரு செடி வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வரும். ஸோ என்னுடைய கார்டனில் இது வரைக்கும் நான் எந்த செடியுமே வந்து ஃபெயிலியர் ஆனதே கிடையாது நான் வளர்த்ததில். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். சிலர் வந்து சில செடிகள் வந்து வர வரவே மாட்டேங்குது நம்ம வீட்டில் வச்சா அப்படின்றது ரொம்ப ஃபீல் பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கேட்குறாங்க.
ஸோ நான் எப்படியெல்லாம் வளர்க்கணும் அப்படின்றதையும் நான் டீட்டெயிலாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்மளுடைய கார்டனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து உண்மையாக நம்ம வந்து அதை வந்து கேர் பண்ணி எந்த ஒரு செடியாக இருந்தாலும் வளர்த்தாதான் நல்லா வந்து சூப்பராக வரும். அதுக்குன்னு நான் அங்கேயே உட்காரணும் அப்படின்னு சொல்லலை. நம்ம எந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லாவே வரும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் கார்டனிங் வந்து பண்ணுறது, அதனால தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ நான் வந்து மிக்ஸ் பண்ணது எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து க்ரோ பேக்லேயே போட்டு ஃபில் பண்ணி அப்படியே வந்து காற்றோட்டமான இடத்துல வந்து வைக்க போகிறேன். ஸோ என்னுடைய கார்டன்லேயே வந்து வைக்க போகிறேன். ஸோ திரும்பவும் நம்ம வந்து எடுத்து எதுலையாவது போட்டு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா முடியாது. ஏன்னா வெறும் கோகோபீட் கழிவுகள் போடும்போதே வந்து நம்மளுக்கு அந்த பேஸ்கெட் ஃபுல்லாகிடுச்சு. திரும்பவும் ட்ரம்மில் கொட்டினாலும் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் எடுக்கிறதுக்கு.
ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த பேஸ்கெட்டில் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நம்ம வந்து போட்டு நிரப்பி வச்சாச்சு. மீதி இருக்கிற கலவைகள்லாம் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி க்ரோ பேக்கில் போட்டு ஃபில் பண்ணி வைக்கிறேன். ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லை ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு வந்து கேப் விட்டுட்டு போட்டால் போதும். நம்ம வந்து திருப்பி அதில் சீடோ இல்லை செடியோ பதியம் போடும்போது கரெக்டான ஒரு அளவாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் மீதி இருக்கிற கலவையை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி க்ரோ பேக்லேயே போட்டு கார்டன்லேயே வச்சிட போகிறேன். இது வந்து குழந்தைங்க போகிற இடமா இருக்கிற இடத்துல வைக்காதீங்க. ஏன்னா சில குழந்தைங்க வந்து டக்குன்னு வாயில் எடுத்து வச்சிருவாங்க மண்ணுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம வீட்டில் நாய்க்குட்டி இல்லை பூனைக்குட்டி இல்லை கோழி அந்த மாதிரி ஏதாவது இருக்காங்க அப்படின்னா இது மாதிரி கலவைகள் இருக்கிற இடத்துல சீவி விடுவாங்க, இல்லை அதை சாப்பிட ட்ரை பண்ணுவாங்க. நம்ம உரம் மண் மருந்து இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக முன்னெச்சரிக்கை நம்ம வந்து எடுத்து வைக்கிறது நல்லது. அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்குன்னு இது பாய்சனா அப்படின்னு சொன்னால் நான் என்ன சொல்கிறது தெரியல. நம்ம செடிகளுக்காக ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதுக்காக. இப்போ நான் வந்து இருக்கிற அந்த கலவையெல்லாம் வந்து க்ரோ பேக்கில் போடுறேன். இதில் இடையில வந்து கேமராலாம் வந்து கொஞ்சம் ஷேக் ஆகும். இதுக்குன்னே சிலர் வந்து கமெண்ட் போடுறாங்க, ஃபஸ்ட்டு கேமராவை ஒழுங்காக பார்த்து எடுங்க அப்படின்றாங்க. நான் வந்து ஒரே ஆள் நம்மளே வந்து ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாமல் நம்மளே செய்கிறோம் அப்படின்னா சில டைமில் இந்த மாதிரி வந்து ஷேக் ஆகும், கேமரா வந்து கொஞ்சம் ஒதுங்கும். ஸோ நம்ம பேசுறது கரெக்டாக கேட்குதா, நம்ம பண்ணுற வீடியோ வந்து கரெக்டாக உங்களுக்கு கிளியராக தெரியுதா புரியுதா அப்படி இருந்தாலே போதும் இல்லையா. ஸோ அது வந்து செல்ஃபாக வந்து வீடியோ எடுக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம் என்ன அப்படின்ட்டு. ஸோ சிலர் வந்து கமெண்ட்ல அதுக்குன்னே சொல்கிறாங்க, கேமரா வந்து இப்படி பாருங்க, இப்படி எடுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வீடியோ போடுங்க அப்படின்னு அவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து இது எல்லாமே வந்து க்ரோ பேக்கில் போட்டு ஃபில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை எடுத்து வச்சுட்டு உடனே வந்து நம்ம செடிகள் வந்து பதியம் போட போகிறது கிடையாது, சீடும் வந்து பதியம் போட போகிறது கிடையாது. நான் இதை வந்து ஒரு ஒன் வீக் கழிச்சு தான் வந்து பதியம் போட போகிறேன். இது பார்ட் ஒன்னா நம்ம வந்து இந்த மண் கலவையை வந்து ரெடி பண்ணுறதுக்கான வீடியோ மட்டும்தான் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். செகண்ட் பார்ட் டூவில் வந்து நம்ம என்னென்னலாம் உரம் வந்து போட்டு சாரி என்னென்னலாம் விதைகள் போட்டு நம்ம வந்து பதியம் போட போகிறோம் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதனால் பார்ட் டூ வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த கவர்மெண்ட் கிட்டில் வந்து நம்மளுக்கு என்னென்னலாம் சீட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, நிறைய விதைகள் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெளிவான ஒரு பதிவாக போடணும் அப்படின்றதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டெரஸ் கார்டன் வளர்க்குறதா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் செடிகள் வளர்க்குறவங்களா இருந்தாலும் சரி, லேண்டில்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மண் கலவை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ தேங்காய் நார் கழிவுகள், உரம் இதெல்லாம் போட்டு நம்ம மண் கலவையை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத இந்த பாட்டில் வந்து சொல்லியாச்சு இந்த வீடியோவில். இதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லா பதிவிலும் நான் சொல்லிட்டு வரேன், ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு மருத்துவ குறிப்புகள் வந்து நான் போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை வீடியோ கடைசியில் போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ என்ன மருத்துவ குறிப்பு அப்படின்றத நான் வந்து இப்போ சொல்கிறேன். வெங்காயம் வந்து அதிகமாக வந்து உணவுல சேர்த்துக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து புற்றுநோய் வராமல் இருக்க எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, ரத்த உறையும் வந்து ரத்தம் உறையுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தன்மை, ரத்த உறையும் தன்மையை வந்து கட்டுப்படுத்தும் குணம் கொண்டது வெங்காயம். ஸோ அதிக அளவில் வெங்காயம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சாச்சு இல்லையா, இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டா நல்லது. அதுலேயும் முக்கியமாக வந்து சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கிட்டா இன்னமும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் வந்து கோ இந்த க்ரோ பேக்கில் எல்லாமே வந்து போட்டு எடுத்து வச்சாச்சு. மீதி இருக்கிறத ஒரு மூணு க்ரோ பேக் போட்டிருக்கேன். அதில் பாருங்கள், ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்து கேப் விட்டு ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக வந்து காத்தோட்டமான இடத்துல வச்சாச்சு என்னுடைய கார்டனில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே ஒரு லைக்கும் போட்டுருங்க. கவர்மெண்ட் கிட்டில் கொடுத்த புக்கு இதுதான். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கூடவே ஆல் என்ற ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதேனும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.